முத்தமிழ் முருகனுக்கு அரகரோகரா. இன்னைக்கு இந்த காணொளி பதிவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, பெண்கள் பூப்படைந்த பிறகு என்னென்ன ஆன்மீக வழிமுறைகளை கையாள வேண்டும் என்பதை தெரிந்து கொள்வோம். அன்பார்ந்த அடியார்களே, முதலில் இந்த சுப நிகழ்வுகளை அவர்களினுடைய குலதெய்வத்தினிடம் பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக அவர்களினுடைய முன்னோர்களினிடமும் இந்த சுப நிகழ்வுகளை பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக அவர்களினுடைய வீட்டு பூசை அறையில் தீபம் ஏற்றி வழிபட வேண்டும் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக 7 நாட்கள் அல்லது 15 நாட்களுக்கு பூப்படைந்த அந்த பெண்மணிக்கு நல்ல சக்தி மிக்க சத்துமிக்க ஊட்ட உணவுகளை தர வேண்டும் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக 7 நாட்கள் அல்லது 15 நாட்கள் கழிந்த பிறகு பூப்படைந்த அந்த பெண்ணை இனி மஞ்சளை கொண்டு நீராட வேண்டும் என்று வலியுறுத்த வேண்டும் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக 7 நாட்கள் அல்லது 15 நாட்கள் கழிந்த பிறகு தண்ணீரில் மஞ்சளை கலந்து அவர்களினுடைய இல்லத்தை சுற்றி தெளித்து மாயிலை தோரணம் வாசலில் கட்டி தொங்கவிட வேண்டும் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக அவ்வாறு மாயிலை தோரணங்களை வீட்டு வாசலில் அலங்கரித்த பிறகு பூப்படைந்த பெண்மணியும் அவர்களினுடைய குடும்பத்தாருடன் அவர்களினுடைய குலதெய்வத்தினுடைய ஆலயத்திற்கு சென்று அடியார்களால் முடிந்த குலதெய்வத்திற்கு பிரியமான படையல்களை படைத்து குடும்பத்தாருடன் வழிபாடு செய்ய வேண்டும் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அன்பார்ந்த அடியார்களே, நமது குலதெய்வமானது நமது இல்லத்தில் இருக்கக்கூடிய ஒரு நபராகவே நாம் கருதக்கூடிய காரணத்தினால் நமது இல்லத்தில் நிகழக்கூடிய அத்துணை நிகழ்வுகளுக்கும் நமது குலதெய்வமே துணையாக நிற்கும், நம்மை காத்து ரட்சிக்கும் என்பதாலும் நமது குலதெய்வத்திற்கு எந்த ஒரு தீட்டு துலக்கும் கிடையாது என்பதையும் அடியார்கள் சிந்தையில் வைத்து கொண்டு செயல்பட்டால் அத்தனையும் நன்மையாக அமையும் குலதெய்வத்தினுடைய திரு அருளால் என்று சொல்லிட்டு மேலும் ஒரு இனிய பதிவு உங்களை வந்து சந்திக்கின்றேன். இதுபோல ஆன்மீக சார்ந்த ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தாலும் கூட கருத்துரை பெட்டி என்று அழைக்கப்படுகின்ற கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. அடியனுக்கு தெரிந்தால் கண்டிப்பாக உங்ககிட்ட காணொலி மூலமாக பகிர்ந்துக்கிறேன். நமது Tamil vedham 92 சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாத அடியார்கள் மறவாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அமைத்திட்டு ஆல் ஆப்ஷன் தட்டினீங்கன்னா நாங்கள் பதிவு செய்கிற ஒவ்வொரு காணொலி பதிவும் உங்களை வந்தடையும். மேலும் நமது Tamil vedham 92 சேனலில் நிறைய ஆன்மீக சார்ந்த காணொலி பதிவுகள் தொடர்ந்து பதிவேற்றம் செய்து கொண்டே இருக்கிறோம். அதெல்லாம் இன்னும் பார்க்காத அடியார்கள் ஒரு முறை சென்று போய் பாருங்கள். உங்களுக்கு தேவைப்படும் தகவல்கள் அதிலும் இருக்கக்கூடும். அடியார்களின் வசதிக்காக பிளேலிஸ்டும் தயார் செய்து வைத்திருக்கின்றோம். சர்வம் முனீஸ்வரம் சகலமும் முனீஸ்வரம் நம சிவாய.